ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் பேரறிஞர் அண்ணா நமக்கு இருமொழிக் கொள்கையை கொடுத்தார். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்பதை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஐம்பெரும் முழக்கங்களுள் ஒன்றாக ஆக்கினார் முத்தமிழறிஞர் கலைஞர். தமிழ்நாட்டுக்கு நிதி தராவிட்டாலும் நெருக்கடி கொடுத்தாலும் ஒருபோதும் தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தில் கையெழுத்திட மாட்டேன் என்று அறிவித்துள்ளார் தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்.
ஆறாம் வகுப்பு முதல் தொழில் கல்விங்கிற பேர்ல குலக்கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்த போறாங்க. குலத்தொழில் ஜாதி தொழில் மனுநீதி சொல்ற அநீதியை தொடராம படிச்சு முன்னேற நினைக்கிறவங்களை மீண்டும் அதை நோக்கி தள்ள பார்க்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்து தான் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம்னு உறுதியா சொல்றோம். இந்த திட்டத்துல கையெழுத்து போட்டாதான் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கிடைக்கும். பத்தாயிரம் கோடி ரூபாய் பணம் கிடைக்கும் சொன்னாலும் நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம். ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்காக பணத்துக்கு, அந்த பணத்துக்காக இன்னைக்கு நாங்கள் கையெழுத்து போட்டா என்ன ஆகும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பின்னோக்கி நம்ம தமிழ் சமுதாயம் போயிடும். அந்த பாவத்தை இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒருபோதும் செய்ய மாட்டான்.
இன்றைய இந்தியாவில் தென்னிந்தியாவே வளர்ச்சியடைந்துள்ளது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு மட்டுமே தாய்மொழியான தமிழிலும் தொடர்பு மொழியான ஆங்கிலத்தாலும் வளர்ந்துள்ளது. அந்த வளர்ச்சியை நாம் சமுதாய தளத்தில் காண முடியும். தொழில்துறை வளர்ச்சியிலும் ஐடி துறை வளர்ச்சியிலும் முன்னேறி இருக்கிறோம். அறிவியல் தொழில்நுட்பத்தில் வளர்ச்சியடைந்த நாடான அமெரிக்காவுக்கு ஹெச் ஒன் பி விசாவுக்கு முறையாக விண்ணப்பித்து தெரிவாகிறவர்களில் அதிகம் பேர் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களாகவே இருக்கிறார்கள். உயர்கல்வியில் முன்னேற்றம், பள்ளிக்கல்வியில் முதலிடம், பெண் கல்வியில் மகுடம் என இருமொழி கொள்கையின் விளைவுகளும் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து dravidam model ஆட்சி செயல்படுத்தும் திட்டங்களுமே இந்த முன்னேற்றத்துக்கு காரணம். இந்திய எதிர்ப்பு போர் தொடங்கி ஐந்து கட்டங்களை தொடர்ந்து இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஒரு நூற்றாண்டையும் தொட இருக்கிறது. தமிழ் இங்கே ஆட்சி மொழியாக, வளர்ச்சி மொழியாக இருக்கிறது. ஆங்கிலம் நம்மை உலகத்தோடு பிணைக்கிறது. இருமொழி கொள்கை நம்மை வளர்ச்சியை நோக்கி நகர்த்துகிறது. இந்த உண்மையை பேச பொருத்தமான காலம் இதுதான்.
அண்ணா இருமொழி கொள்கை ஏற்றுக்கொள்வதில் அவர் ரொம்ப சயின்டிஃபிக்காக தான் பண்ணுறார். அவர் அவர் ஒரு முரட்டுத்தனமாகவோ ஏதோ ஒரு உணர்ச்சி வேகத்திலே பண்ணது கிடையாது. வெளி உலக தொடர்புக்கு அல்லது புதிய அறிவு தொடர்புக்கு ஆங்கிலம் போதும், மற்ற கல்வி தாய்மொழியில் இருக்கட்டும், தமிழ் மொழி இருமொழி கொள்கையை கொண்டு வர்றார். அதனால் இந்த சமஸ்கிருதம் கற்பிப்பதற்கான அரசு நிதிங்கிறத அங்கே தடுக்கப்படுங்கிறது முக்கியம். இப்போ பின்வாங்கப்படுது. இனிமேல் அரசு நிதி சமஸ்கிருத கல்விக்கோ அல்லது இந்தி கல்விக்கோ செலவிடப்பட மாட்டாது. ஒரு தமிழ்நாட்டின் அரசு தன்மொழியை முதன்மைப்படுத்தி அதனை கல்வி திட்டமாக அறிவிப்பது என்பது நியாய உணர்வுக்கு உட்பட்டது, பொது நீதிக்கு உட்பட்டது. இதை எல்லா முறையிலும் கொண்டு வராங்க. அப்போ ரொம்ப கொஞ்சம் பேர் சொன்னாங்க, சம்ஸ்கிருத டீச்சர்ஸுக்கு வேலையெல்லாம் போகுது, ஹிந்தி டீச்சர்ஸ் வேலையெல்லாம் போகுதுன்ட்டு. அவங்களெல்லாம் கிளரிக்கல் கேடரில் அக்காமடேட் பண்ணி யாரையும் வெளியே அனுப்பலை, எல்லாருக்கும் மாற்று வேலைகள் கொடுக்கப்பட்டது. அதனால் அந்த ஒரு மனிதாபிமான அடிப்படையில்ங்கிற அந்த இது வந்து சிக்கலிடாமல் பார்த்துக்கிட்டார். தேசிய மாணவர் படை அதில் வந்து முழுக்க முழுக்க ஆங்கில வார்த்தைகள் பயன்படுத்தினா இந்தியா எங்கும் பயன்படுத்தப்பட்ட சூழல். இப்போ புதுசாக வந்து இவங்க வர்றதுல இந்த தேசபக்தி, இவர்கள் சொல்லுகின்ற செயற்கை தேசபக்தியில் இந்த இராணுவ பயிற்சி கூட இந்தியில் நடக்கணும் அப்படிங்கிற முறையில் ல ரைட் லெஃப்ட் அப்படின்னா வலது இடதுன்ட்டு வரும், தாயே பாயே அப்படின்ட்டு இவங்க வந்து ஹிந்தியில் மாற்றுறாங்க. எல்லா சொற்களையும் ஹிந்தியில் மாற்றுறாங்க. அதற்கு இனிமேல் இடமில்லை, இங்கே வந்து மறுப்பு கொடுக்குறாங்க. அன்று இருந்த மைய அரசு, ஒன்றிய அரசு இதன் இந்த கோரிக்கையின் இந்த ஆழத்தை புரிந்து கொண்டது, தமிழ்நாட்டுக்கு விலக்களித்தது. இருமொழி கொள்கை வந்த அதே காலத்தில் தான் பயிற்சி மொழியாக தமிழ் மொழியினுடைய அந்த பாடத்திட்டங்களை விரிவாக்கம் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேயே குறிப்பிட்ட பாடங்களுக்கு மட்டும் உயர்கல்வியில் தமிழ் பயிற்சி மொழி அப்படின்ட்டு கொண்டு வராங்க. காமராஜர் கால திட்டமிடப்பட்டு பக்தவத்சலம் முதல் அமைச்சராக வந்தப்புறம் அறுபத்தி நாலில் வந்து தமிழ் பயிற்சி கல்வி மொழியாக மாறுது உயர்கல்வியில், கல்லூரிகளில். அது வரைக்கும் கல்லூரிகள் அனைத்து பாடங்களும் ஆங்கிலத்தில், தமிழ் மொழியை தவிர அப்படி இருந்தது. இப்போ வந்து கோவை அரசு கல்லூரி, பீளமேடு பிஎஸ்சி கல்லூரி, இந்த கல்லூரிகளில் சோதனைக்காக அப்படி வெள்ளோட்டம் விட்டாங்க.
அப்போ அத்தனையும் மானிடவியல் கல்வி, வரலாறு, பொருளாதாரம், நிலவியல், இதே மாதிரி துறைகள் ஒரு அஞ்சு துறைகள் எடுத்து அதற்கு வந்து தமிழ் பயிற்சி மொழி அப்படின்ட்டு அந்த பயிற்சி மொழியை சேர்ற மாணவர்களுக்கு மாதம் முப்பது ரூபாய் அவங்களுக்கு ஸ்டைஃபண்டும் கொடுத்தாங்க. அது முன்னையே இல்லை. இந்த திட்டத்தை பரவலாக்குனது அண்ணாவின் காலத்தில் மட்டுமில்லை, பிற பாடங்களிலும் தமிழை பயிற்சி மொழியாக கொண்டு வரும் அந்த ஒரு நடவடிக்கையை அண்ணாவும் அண்ணாவிற்கு பிறகு வந்த கலைஞர் ஆட்சியும் மேற்கொண்டது. இது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. இப்போ தமிழ் பயிற்சி மொழியாக வருது. இப்போ ரொம்ப கூடுதல் முயற்சிகள்ங்க. அதில் ரெண்டு இருக்குது. ஒன்று, மிக உலக புகழ்பெற்ற வெளிநாட்டினரால் எழுதப்பட்ட பாடநூல்களை தமிழில் மொழிபெயர்ப்பது. பாடநூல் நிறுவனமே அதற்காக வந்ததுதான், தமிழில் மொழிபெயர்ப்பது. தமிழிலேயே புதிய நூற்கள் வருவதற்கு வழிகோலுவது, அதற்கு ஆதரவளிப்பது, இந்த ஒரு நிலைப்பாட்டை தமிழக அரசு மேற்கொண்டது. அதனால் நாளுக்கு நாள் தமிழ் பயிற்சி தமிழை பயிற்சி முறையை ஏற்றுக்கொண்ட துறைகள் எண்ணிக்கை பெருகியது. அதை விரிவாக்கிறதும் அனைத்து பாடங்களுக்கும் விரிவாக்கம் செய்ததும் திராவிட கட்சிகள் ஆட்சியில் தான். இன்றைக்கி இன்ஜினியரிங் கூட இவங்க கொண்டு வர்றாங்க, தொழில்நுட்பத்தில் கொண்டு வர்றாங்க. இது அதனால் வந்து இந்த இந்தியை மறுப்பதால் ஆங்கிலத்தை ஏற்றுக்கொண்டோம். ஆனால் இந்த இந்தியை வந்து மறுக்கிறதுல அந்த இடைவெளியை நிரப்பியது தமிழ் தான். தமிழ் வளர்ந்தது, தமிழ் பாடநூற்கள் வளர்ந்தன. இப்போ தேர்வுகள் இங்கெல்லாம் தமிழிலே நடத்தினாங்க. இப்போ இந்த ஒரு முயற்சிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் அண்ணாவினுடைய முயற்சிங்கிறது ஒரு வரலாற்று திருப்பு முனை. தமிழை பாடமொழியாக அறிவு மொழியாக மாற்றுவதும் தமிழ் நவீன உலகத்திற்கு வளர்வதற்கான வகை செய்ததும் அந்த அண்ணாவினுடைய அந்த ஆட்சி திட்டம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இருமொழிக் கொள்கை தமிழ்நாட்டின் கல்வி மொழி கொள்கையாகி ஐம்பத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த அரை நூற்றாண்டு கால அனுபவம் என்பது இந்தியாவின் வேறு எந்த மாநிலங்களுக்கும் இல்லாதது. பெருமைக்குரிய அடையாளமாக இருமொழிக் கொள்கை சாதனையாக உருவாகியுள்ளது. இருமொழிக் கொள்கையால் நாம் சாதித்தது ஏராளம், இழந்தது என எதுவுமில்லை.
ஒரு மத்திய பிரதேச மாணவர்களை விட, ஒரு உத்தரப்பிரதேச மாணவர்களை விட, ஒரு பீகாரி பகுதியின் மாணவர்களை விட தமிழ்நாட்டு மாணவர்கள் அடைந்த சாதனைகள் ஏராளம்.
அது உலக அரங்கில் தமிழக மாணவர்கள் இனியும் முன்னணியில் இருக்கின்றார்கள். இருமொழி கொள்கையினால் பிற மா மாநிலங்களை விட அதிக எண்ணிக்கையில் தமிழ் மாணவர்கள் இடம்பெறப்படுகிறது. இது ஒன்று. இரண்டாவது, இந்த மாணவர்கள் சமூகத்தின் பல பிரிவுகளை சேர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். ஏதோ ஒரு சமூக பிரிவு மட்டுமே அனைத்து இடங்களும் முன்னணியில் இருக்கின்ற நிலையை மாற்றி இருக்கிறது. அடிமட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் சமூக அந்த அடுக்கு நிலையை கடந்து தமிழர்கள் என்ற முறையில் பலரும் இணைகின்ற ஒரு சமூக ஒருமைப்பாட்டின் முன்னேற்றத்தை காண்பிக்கின்ற ஒரு நிலை இன்று வந்திருக்கிறது என்றால் அதற்கு இருமொழி கொள்கைதான் காரணம், அடிப்படை என்பதை நாம் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். நாம் சாதித்தது ஏராளம், இழந்தது எதுவும் இல்லை. மும்மொழி கொள்கையை பிறர் ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லுகின்றார்கள். ஏற்றுக்கொண்டும் நடைமுறைப்படுத்துவதில் அவர்கள் அவ்வளவு முனைப்பு காட்டவில்லை என்பது ஊரறிந்த விஷயம். எத்து எந்த மூன்றாவது மொழியை இந்த மாநில மாணவர்கள் கற்றுக்கொண்டார்கள் என்ற பட்டியல் நமக்கு இதுவரைக்கும் வரவில்லை. உத்தரப்பிரதேச மாணவன் மூன்றாவது மொழியாக எத்தனை மொழிகளை எந்தெந்த விழுக்காட்டில் கற்றுக்கொண்டார்கள் என்ற ஒரு அறிக்கை வருவதில்லை. இதை மத்திய பிரதேச மாணவர்களை பற்றிய நிலைமை நமக்கு தெரியவில்லை. மூன்றாவது மொழி என்ன என்பதை பற்றி நமக்கு தகவல் தரப்படவில்லை. ஏனென்றால் நம்ம நமது அனுபவம் என்னவென்றால் அவர்களுடன் தொடர்பு கொள்ளுகின்ற பொழுது அனைவரும் நம்மை இந்தியில் பேசச் சொல்லுகின்றார்களே தவிர மூன்றாவது மொழியான வேறு மொழியை பற்றி அவர்கள் சொல்லுவது கிடையாது. ஆக மும்மொழி கொள்கை என்பது வடநாட்டிலேயே தோற்றுவிட்டது. மூன்று மொழிகளையும் கற்பிக்க அவர்கள் முயன்று முயற்சிப்பதில் கூட முனைப்பு காட்டவில்லை. முயற்சித்தாலும் முனைப்பு காட்டினாலும் வெற்றி பெறவில்லை. மாணவர்கள் தேவையான மொழியை தவிர வேறு மொழியை காண்பிப்பதில் அக்கறை காட்டவில்லை. ஆங்கிலத்தை கூட புறக்கணித்து இந்தியில் மட்டுமே என்ற சூழலில் மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். நமது தமிழ்நாட்டு மாணவர்கள் நாம் இதுவரை ஆங்கிலத்தை புறக்கணிக்க அனுமதிக்கவில்லை. ஆங்கிலம் நடைமுறையில் தேவையான ஒன்றாக நமக்கு இருக்கின்றபடியால் ஆங்கிலத்தில் இந்த ஆங்கில அறிவும் தமிழின் மூலமாக பெறப்பட்ட அறிவும் வைத்து கொண்டு தான் நாம் உலக அரங்கில் நடமாடிக்கொண்டிருக்கின்றோம். இன்று அறிவில் முன்ன தொழில்நுட்பத்தில் முன்னணியில் இருக்கிற நாடுகள் அனைத்துமே இத்தகைய இருமொழி கொள்கையை தான் பயன்படுத்தி கொண்டேன். சீனம் என்று எடுத்துக்கொண்டாலும், ஜப்பான் என்று எடுத்துக்கொண்டாலும், எந்த ஐரோப்பா நாட்டை எடுத்துக்கொண்டாலும் தொடர்புக்கு ஒன்று, அறிவுக்கு தாய்மொழி என்பதாக எடுத்துக்கொண்டு தான் அவர்கள் முன்னேறி இருக்கின்றார்கள். மூன்றாவது மூன்றாவது என்கின்ற அந்த ஒரு கூடுதல் மொழியை வற்புறுத்துவதற்கு இவர்கள் யார்?
எந்த அடிப்படையில் மூன்றாவது மொழியை கற்றே ஆக வேண்டும் என்று எங்கள் மீது சொல்லுகின்றீர்கள்? எங்கள் மொழியை மட்டுமே கற்போம் என்று நாங்கள் கூறிக்கொண்டு கூறிக்கொள்ள முடியும். தமிழை தவிர வேறு கற்க முடியாது என்று சொல்ல முடியும். நாம் அப்படி கூற முடியாது. நாம் இனி சொல்ல போனால் நடைமுறைவாதத்தையும் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். நமக்கு பயனளிக்கின்றதையும் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆங்கிலத்தை புறக்கணிக்காமல் தமிழை நாம் பயன்படுத்துகின்றோம். இது உலக அரங்கில் நமக்கு சிறப்பான இடத்தை தருகிறது. நாம் ஆங்கிலத்தை மூன்றாம் தரமாக்கிவிட்டு இந்தி ஏற்றுக்கொண்டிருந்தால் இந்தியாவில் கூட எங்கும் சென்றிருக்க முடியாது. ஏனென்றால் இந்தியை கற்றுக்கொண்டு இந்திக்காரர்களுடன் நாம் போட்டியிட முடியாது. அந்த சூழலில் ஒரு சமத்துவத்தை இந்தியாவில் மறுக்கப்படும், உலக அரங்கில் நமக்கு வாய்ப்புகளை இழந்துவிட வேண்டும். இதை தவிர்த்தது அண்ணாவின் இருமொழிக் கொள்கை. நாம் எங்கும் அறிவியல், தொழில்நுட்பம், முனைய உள்ளிட்ட அனைத்திலும் உலக அரங்கில் பிறர் மேச்சம் அளவிற்கு முன்னேறி இருக்கின்றோம் என்றால் நமது மொழிக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு நிலைமை இன்று இல்லை என்று ஒரு சில நிரம்ப படித்தவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தை விட தமிழர்கள் பங்கேற்பு இன்று உலக அரங்கில் அதிகம். அதற்கு இருமொழி கொள்கை தான் காரணம். மீண்டும் mummozhi kolgai, நான்கு மொழி கொள்கை என்று கூறிக்கொண்டே வந்தால் இதுவரையில் அடைந்த முன்னேற்றத்தையும் இழந்துவிடக்கூடிய அபாயம் இருக்கிறது.
இருமொழி கொள்கையால் முத தமிழ்நாடு அடைந்த நன்மை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு கல்வியில், வேலைவாய்ப்பில், சமூக கட்டமைப்பில் எல்லாவற்றிலும் ஒரு அடி முன்னால் இருக்குது அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு துறையை சார்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் வந்து இங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பார்த்துட்டு போய் அங்கே அதை வந்து உருவாக்கக்கூடிய சூழல் அளவுக்கு மாறி இருக்குதுன்னு சொன்னால், அதற்கு நம்ம தூக்கி பிடித்த இருமொழி கொள்கை காரணம், பேரறிஞர் அண்ணா நமக்கு தந்துட்டு போன இருமொழி கொள்கை காரணம் அப்படின்றத யாராலையும் மறுக்க முடியாது. இன்னைக்கு புள்ளி விவரங்களின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா ஜிஇஆரில் சமூக கட்டமைப்புலையும் நம்ம முன்னால் இருக்கிறோம். அதற்கு இங்கே இருமொழி கொள்கை மிக முக்கியமான ஒன்று. தமிழ்நாட்டிலிருந்து வேலை வாய்ப்புக்காக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய இளைஞர்களோட எண்ணிக்கையை பார்ப்போம். வட மாநிலங்களிலிருந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய இளைஞர்களோட எண்ணிக்கையை பார்ப்போம். வடநா வட மாநிலத்திலிருந்து போகக்கூடிய இளைஞரோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். ஆனால் அவங்க எந்த வேலைக்காக போகிறாங்க அப்படின்னா, இங்கே இருந்து அங்கே போய் ஒரு கூலி வேலையை செய்வதற்காக போகிறாங்க. இங்கேருந்து போகிறவங்க டாக்டரா, இன்ஜினியரா, மேலாண்மை செய்வதற்காக இங்கிருந்து போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதற்கு இங்கே நம்முடைய இருமொழி கொள்கை பணி செய்திருக்கு அப்படின்றத யாராலையும் மறுக்க முடியாது. அப்படி எல்லா விதத்திலும் நம்ம சிறந்து விளங்குறது காரணமாகவும், அரசியல்லையும் சரி, இந்திய கலாச்சாரத்திலையும் சரி, தமிழ்நாடு தனியாக இருக்குது அப்படின்ற காரணத்துக்காகவும் தான் நூற்றாண்டு காலமாக திட்டமிட்டு இந்தியை திணிக்கக்கூடிய வேலை நடந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நேரத்திலும் அன்றைக்கு முதல்ல தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் அதற்கு எதிராக குரல் கொடுத்தாங்க.
நடராசன், தாளமுத்து போன்றவருடைய மரணம் சிறையில் நடந்தது. உலக வரலாற்றிலேயே எழுபத்தி மூன்று பெண்கள் முதல் இந்திய எதிர்ப்பு போரில் முப்பத்தி ரெண்டு பேர் அதில் வந்து கை குழந்தைகளோடு சிறைக்கு போனது. ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் சிறைக்கு போயிருக்கிறாங்க. அதற்கு பின்னால் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டங்களும் பார்த்தோம் அப்படின்னா, ராஜேந்திரன்ற ஒரு மாணவன் முன்னால் எதிர் எதிர்த்து வந்தால் காவல்துறையும் இராணுவம் துப்பாக்கியால் சுட்டு தள்ளிடுவோம்னு சொன்னபோது அஞ்சாமல் போய் துப்பாக்கி குண்டுக்கு அடிபட்டு செத்து தமிழை காத்திருக்கிறார்கள். அப்படியான மரபுல வந்தவங்க நம்ம.
தகவல் தொழில்நுட்பத்துறை முதல் கட்டுமான பணி வரை வட இந்தியர்கள் வந்து குவிகிறார்கள் தமிழ்நாட்டிற்கு. இதில் இங்குள்ள கட்டுமான பணிக்கு அதிகம் வருகிறவர்கள் இந்தியை மட்டுமே தெரிந்த அடித்தட்டு தொழிலாளர்களாக இருக்கிறார்கள். அடித்தட்டு சமூகமாக இருந்த தமிழ் சமூகம் ஆங்கிலம் கற்று முன்னேறும் போது இந்தியை தவிர வேறு எந்த மொழியையும் அறிந்து கொள்ளாதவர்களுக்காக நம்மீது இந்தியை திணிக்கிறார்கள்.
இந்த மக்களை ஏமாற்ற முடியும். மக்கள் கல்வி இனியும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் பள்ளிகளில் இந்தி உண்டா, அடிப்படை உண்டா, நாற்காலி உண்டா, போர்டு உண்டான்லாம் கேட்குறாங்க. உண்மைதான். வடநாட்டு வட மாநிலங்களில் ஒவ்வொரு கிராமத்திலும் பள்ளிகள் உண்டா என்ற கேள்விக்கு அவர்கள் என்ன பதில் சொல்லப் போகின்றார்கள்? அதில் வந்து ஒரு போலித்தனம் நிலவுகின்றது. அங்கே வந்து அந்த அதில் என்ன இதுன்னா இந்தி மட்டும்தான் சொல்லுகின்றார்கள்னா இந்தியில் கூட மாறுதல் இருக்குது. போஜ்புரி கலந்த இந்தி, ராஜஸ்தானி கலந்த இந்தி அப்படின்னு கலப்பு இந்திகள். இந்த ஒரு பிரிவு சொல்லுகின்ற இந்தி மறுபிரிவுக்கு சில பிரிவுக்கு இந்தி பிரிவிற்கு சில சிக்கலை உருவாக்கிறது. அந்த இந்தி சீர்திருத்தம் கூட அங்கே வரல. ஒரு மொழி சீர்திருத்தம் அங்கே வர மாட்டேங்குது. இந்தி இந்தின்ட்டு அவர்களை வந்து ஒரு வெறி இந்தியை வெறியூட்டுவதற்காக பயன்படுத்துகிறார்களே தவிர இந்தியை அறிவூட்டுவதற்காக பயன்படுத்த கிடையாது. அறுபத்தஞ்சுக்கு முன்னாலேயே வந்து அங்கே சொன்னாங்க, இந்தியை பரப்புகிறோம், தேசபக்தியை பரப்புகிறோம், சேத் கோவிந்ததாஸ்ன்ட்டு ஒரு காங்கிரஸ் லீடர் நான் ஆயிரம் தொண்டர்களோட தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறேன்னு அந்த காலத்தில் மிரட்டி பார்த்தாங்க. ஆனால் இந்த போலித்தனமான நாம் வந்து இந்திய ஒரு ஒருமைப்பாட்டில் நமக்கு இருக்கிற ஆர்வம் நமது நலனையும் காப்பதற்காக இருக்கிறதே தவிர நம்மை இழப்பதற்காக இல்லை. நம்மையும் இரு இருத்தி கொண்டு நாம் ஒருங்கிணைப்பிற்கும் ஒத்து வருகின்றோம் அதற்காக. ஆனால் இங்கே வந்து இருமொழி கொள்கைன்னா பிரிவினைவாதம், mummozhi kolgaina தேசியவாதம்னு ஒரு புரட்டல் வாதத்தை இங்கே நம்ம முன்னால் வைக்கிறாங்க. மும்மொழி பட்டுட்டா அப்படின்னா இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்குது. இருபத்தி ரெண்டு மொழிகளையும் கற்றால் தான் தேசியவாதி நம்மளால் சொல்ல முடியும் இல்லையா? நீ சொல்ல இந்தியே கற்கணுங்கிற அவசியம் கிடையாது, ஏதோ ஒரு மூன்றாவது மொழியை கற்றுக்குங்க அப்படின்னு ரொம்ப பெருந்தன்மையாக சொல்கிறாங்க. எப்படி வரும்? மற்ற மொழிகளுக்கு நிதி ஒதுக்கீடு கிடையாது.
சம்ஸ்கிருதத்துக்கு ஹிந்திக்கு மட்டும்தான் நிதி ஒதுக்கீடு, மைய அரசு நிதி ஒதுக்கீடு இருக்கிற இடத்துல எப்படி வரும்? அப்போ நாம் வந்து ஒவ்வொரு மாநிலமும் தன்னுடைய நிதியிலிருந்து இந்த பணத்தை செலவு, இந்த நிதியை வந்து இந்த மொழிக்காகவே பிற மொழிகளை கற்பிப்பதற்காக செலவுன்னு எதிர்பார்க்காங்களா? ஏற்கனவே ஜிஎஸ்டியில் நம்ம பொருளாதார பலமெல்லாம் இழந்துட்டோம், வருவாய் போயிடுச்சு. இருக்கின்ற மீதம் இருக்க சொற்ப வருவாயையும் நாம் பிற மொழிகளை கற்பிப்பதற்காக இங்கே செலவுன்னு பார்க்குறாங்களா? உலகில் எந்த நாட்டிலையும் கிடையாது. எந்த அளவுக்கு மொழிகள் எண்ணிக்கை குறைகிறதோ அந்த அளவுக்கு அறிவின் மீதான அந்த கூர்மைப்படுத்தல் அதிகமாகும். ஃபோக்கஸ் ஆன் நாலேஜ், அது ரொம்ப முக்கியம். மொழியை கற்பதிலேயே நமது வாழ்நாளை செலவிட்டு விட முடியாது, விரயம் செய்து விட முடியாது. அறிவை தேடுவதற்கு மொழி பயன்பட வேண்டும். அப்படி என்றால் எண்ணிக்கை குறைய வேண்டும். இருமொழிங்கிறது நடைமுறைக்கு ஏற்றது, அது எந்த இடத்திற்கும் ஏற்றது. மும்மொழிங்கிறது ஏறக்குறைய ஒரு சதியின் அடிப்படை. மூன்றாவது மொழி என்ன மொழி என்று உருது உருதுக்கு பணம் ஒதுக்க போகிறாங்களா? இல்லை போஜ்புரிக்கு பணம் ஒதுக்குவாங்களா? ஒதுக்கி நமக்கு என்ன லாபம் அப்படின்னு இருக்கு. இது நம்மை குழப்புவதற்காக சொல்லுகின்ற ஏதாவது மூன்றாவது மொழி என்று சொல்லுவது ஏமாறுவதற்கு தமிழர்கள் இனியும் மடமையில் இருக்கவில்லை. அது நடைமுறையில் என்னவாகும் என்பதை நாம் புரிந்தே வைத்திருக்கின்றோம். இன்று எத்தனை துறைகளுக்கு வந்து பிற மொழி பெயர்களை வைத்திருக்கின்றார்கள். ஒன்று ஜல ஜீவன்கிறாங்க, ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க. சம்ஸ்கிருதம் சம்ஸ்கிருதம் கலந்த இந்தி என்பதாக பெயர்கள் வருகிறதே தவிர புதிய எக்ஸ்பிரஸ் கூட கிடையாது. இன்றைக்கு வந்து ஆகாசவாணி ஆயிடுச்சு மறுபடியும். எல்லாமே வந்து மொழி மாற்றம் செய்யப்பட்டு வருகின்றன. திருக்குறளை மட்டும் தனியாக தூக்கி பிடிச்சிட்டு அதை நாங்கள் சிங்கப்பூரில் சிலையை வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுனால தமிழை வளர்த்ததாக ஆகிவிடாது. தமிழ் வள்ளுவரை தந்த தமிழ், வள்ளுவரை மட்டுமே தந்துவிட்டு நின்று விடாத தமிழ். தமிழ்ங்கிறது அந்த தொன்மை காலத்திலும் தமிழ் இருந்திருக்கு, புது அறம் கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த காலத்திலும் அனைத்திற்குமாக பயன்படக்கூடிய மொழியாக தமிழை நாம் சீர்படுத்தி கொண்டிருக்கின்றோம்.
mummozhi kolgai நடைமுறையில் இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய நிலைமை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி மூன்று மொழிகளை இந்தி விழுங்கியிருக்கு. இது வரைக்கும் அந்த மாநிலத்தில் பேசப்பட்டு கொண்டிருந்த பீகாரி, குஜராத்தி போன்ற மொழிகளையும் ஹிந்தி வந்து விழுங்கியிருக்கு. இன்னைக்கு அந்த மக்களுக்கு அவங்களுடைய தாய்மொழியில பேசுவதற்கு, எழுதுவதற்கு, அவங்களுடைய இலக்கியங்களை படிப்பதற்கு வாய்ப்பற்றவர்களாக போயிருக்கிறாங்க. ஆனால் அப்படியான ஒரு சூழல் வந்து தமிழ்நாட்டிலும் தென்னிந்திய மாநிலங்களும் திணிக்கணுன்ற நோக்கத்தோடு தான் இங்கே இந்த இந்தியை வந்து திணிக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஒன்பது கேந்திரிய வித்யாலயா ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகள் இருக்கு. அங்கே நூறு இந்திய ஆசிரியர்கள் இருக்காங்க, ஐம்பத்தி ரெண்டு சமஸ்கிருத ஆசிரியர்கள் இருக்காங்க. தமிழ்நாட்டில் செயல்படக்கூடிய ஒன்றிய அரசுடைய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் ஒரு தமிழ் ஆசிரியர் கூட கிடையாது. அப்படியான சூழல்ல உத்தரப்பிரதேசத்தில் போய் விருப்ப மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து ஹிந்தியை திணிக்கலை, மூணாவதாக ஒரு மொழியை தான் கற்றுக்க சொல்கிறோம்னு சொல்கிறோம். அப்போ தமிழ்நாட்டிலே ஒரு தமிழ் ஆசிரியரை நியமிக்க முடியாத ஒன்றிய அரசாங்கம் உத்தரப்பிரதேசத்திலேயோ பீகார்லேயோ போய் தமிழ் ஆசிரியரை நியமிக்க போதா, இல்லை பிறமொழி ஆசிரியரை நியமிக்க போகுதான்ற கேள்வியை தான் நம்ம முன்வைக்கிறோம். இப்படி திட்டமிட்டு இந்தியாவுடைய ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடு, ஒரே கார்டு, ஒரே ரேஷன் கார்டுன்ற ஒன்றிய அரசு தன்னுடைய அரசை பயன்படுத்தி, அரசு பயங்கரவாதத்தை பயன்படுத்தி திணிப்பதற்கு இந்திய ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா. ஏன் அப்படின்னா நாங்கள் எல்லா மொழிகளையும் ஒரே வழியாக பார்க்குறோம். அட்டவணை எட்டில் நாங்கள் இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்குது, இருபத்தி ரெண்டு மொழிகளுக்கும் நாங்கள் சரியான முக்கியத்துவத்தை தரோம் அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்லுது. இன்னைக்கு குற்றவியல் சட்டங்களுக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. சரி, ஒரு மொழிக்கு நீங்கள் வந்து எல்லா சட்டத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா சமஸ்கிருதத்துக்கு இந்தியில் தான் பேர் வைத்திருக்கிறாங்க. ஒரு சட்டத்துக்கு தமிழில், ஒரு சட்டத்துக்கு கன்னடத்துக்குல, ஒரு ச ஒரு சட்டத்துக்கு மலையாளத்தில் பேர் வைக்க வேண்டியதானே, ஏன் வைக்கல? ஏன் இந்திய சமஸ்கிருதத்தை மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? ஏன் சில ஆயிரம் பேர் பேசக்கூடிய சமஸ்கிருதத்துக்கு கோடிக்கணக்கான நிதியை கொட்டி தரீங்க? பல கோடி பேர் பேசக்கூடிய தமிழுக்கு குறைஞ்ச நிதி, சில ஆயிரம் பேர் பேசக்கூடியதுக்கு பல கோடி ரூபாய் நிதியை ஒதுக்குறீங்க. இப்படி ஏன் திட்டமிட்டு செய்கிறீங்க அப்படின்ற கேள்விகளை தான் நம்ம அவங்கள நோக்கி முன்வைக்க வேண்டிய தேவையில் இருக்கிறோம்.
தமிழ்நாட்டில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் திராவிட இயக்கமும் சித்தாந்தமும் இந்தியா முழுக்க பெரும் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. இந்திக்கு எதிரான தனது அழுத்தமான கருத்தை பதிவு செய்துள்ளார் தமிழ்நாடு முதலமைச்சர்.
திமுக அப்படின்ற ஒரு மாநில கட்சி அப்படின்னா இந்தியாவிலேயே பல்வேறு புரட்சிகளை செய்த கட்சி. திமுக பேரறிஞர் அண்ணா மறைந்ததற்கு பின்னால தலைவர் கலைஞர் தந்த முழக்கங்கள்ல மிக முக்கியமான ஒன்று அண்ணா வழியில் அயராது உழைப்போம், இந்தி திணிப்பை என்றும் என்றும் எதிர்ப்போம்ன்ற அப்படின்ற அந்த முழக்கம். அந்த முழக்கம் இன்னைக்கும் தேவையா இருக்கு. நம்ம இந்தி மொழிக்கு எதிரானவர்கள் அல்ல. யாராவது இந்தி நான் விருப்பப்பட்டு கற்றுக்க போறேன் அப்படின்னு தமிழ்நாட்டில் கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதில் நமக்கு எந்த விதமான சிக்கலும் அல்ல. ஆனால் திட்டமிட்டு இந்தியை திணிப்பது தான் நமக்குடைய சிக்கல். இந்த இந்தி திணிப்பு சிக்கலை நம்ம ஏன் வந்து தொடர்ச்சியாக எதிர்க்கிறோம், மாநில அரசாங்கம் ஏன் இதில் உறுதி காட்டுது அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு இந்தியாவிலேயே தனித்துவமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய இந்த மொழி கட்டமைப்பு வட இந்திய மாநிலங்கள்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டை பார்த்து சொல்லுது, நீங்கள் இருமொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டதுனால வந்து இன்னைக்கு சிறந்து விளக்குறீங்க, நாங்களாம் mummozhi kolgai ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு சீரழிஞ்சு போயிருக்கிறோம், நாங்கள் தமிழ்நாட்டிலிருந்து நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு இதுதான் காரணம் அப்படின்னு இன்னைக்கு தமிழ்நாட்டை எல்லாரும் பார்க்கக்கூடிய சூழல் இருக்குது. ஹிந்தியை வந்து இவங்க திணிப்பதன் மூலமாக அந்த கட்டமைப்பை சீர்குலைக்கணும், தமிழ்நாட்டுடைய தனித்துவத்தை சீரழிக்கணுன்றது தான் இவங்களுடைய நோக்கம். இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கையின் வழியாக தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கோங்க, தேசிய கல்விக் கொள்கையின் வழியாக நாங்கள் வந்து எதையும் நாங்கள் சொல்லலை, மூணாவது மொழியாக உன்னை கற்றுக்குறோன்னு சொல்ல கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு ஹிந்தியை ஏற்றுக்கொண்ட மாநிலங்களில் வந்து ஹிந்தியில் முழு தேர்ச்சி விழுக்காடு இருக்குதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நூற்றி நாற்பத்தி மூன்று உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் ஒரு மாணவர் கூட ஹிந்தியில் தேர்ச்சி இல்லை. அப்படியான லட்சணம் தான் அங்கே இருக்குது. அப்படியான அந்த கட்டமைப்பை வந்து தமிழ்நாட்டில் அவங்க திணிக்கணும்னு பார்க்குறாங்க. அதை தமிழ்நாடு ஒருபோதும் ஏற்காது. தமிழ்நாட்டுடைய dravidam model அரசாங்கம் அதை ஒருபோதும் அனுமதிக்காது. ஏன்னா மொழிப்போர் தியாகிகளையும் மொழிப்போர் தியாகிகள் வழிவந்தவர்களுடைய அரசாங்கம் இது, அவர்களை கொண்டாடக்கூடிய அரசாங்கம் இது. அப்படியான சூழல்ல தமிழ்நாட்டில் இந்தியை திணிப்பதற்கான ஒன்றிய அரசுடைய எந்த பாட்சாவும் பலிக்காது அப்படின்றத நம்ம தெளிவாக சொல்லணும் அவங்களுக்கு.
இந்தி எதிர்ப்பு என்பது தமிழன் தொடுத்த போர், தமிழுக்காக தொடுத்த போர். அது கிட்டத்தட்ட ஐந்து தலைமுறைகளை தொட்டு நீண்டு செல்கிறது.
அறுபத்தைந்து மொழிப்போர் தான் கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவில் உயிர் பலியை கோரியது. அதிகாரப்பூர்வ கணக்கே ஐம்பத்தஞ்சு சொல்றாங்க. அதிகாரப்பூர்வமற்ற கணக்குகளாக தமிழ் ஆர்வலர்கள், அன்றைய வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் சொல்வது எழுநூறுக்கும் மேற்பட்டோர் இறந்து போனார்கள் அப்படிங்கிற கணக்கையும் சொல்லுகிறார்கள். இப்போ எழுநூறு பேர் மொழிக்காக உயிரை தியாகம் பண்ண வரலாறு வந்து தமிழ்நாட்டுக்கும் திராவிட இயக்கத்துக்கும் தமிழ் மொழி பேசுகிற நமக்கும் தான் இருக்குமே தவிர வேற யாருக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அறுபத்தைந்து மொழிப்போர், அதை நம்ம மூணாவது கட்டம்னு புரிந்துக்கலாம். அதன் பிறகு நவோதயா பள்ளிகள் மூலமாக, புதிய கல்விக் கொள்கை மூலமாக தமிழ்நாட்டில் மொழி திணிப்பு மேற்கொள்ளப்பட்ட போது கலைஞர் தலைமையில் திமுக நடத்திய மொழிப்போரை நான்காவது மொழிப்போர் இல்லை ஐந்தாவது மொழிப்போர் அப்படின்னு சொல்லலாம். அடிப்படையில் மொழிப்போரை குறித்து வரையறுக்கிற போது ஒரு விஷயம் சொல்லுவோம், தமிழன் தொடுத்த போர் அப்படிம்போம். அந்த தமிழன் தொடுத்த போர் வந்து இன்னைக்கு முடியலை, அது இன்னைக்கும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் வந்து இந்தி எதிர்ப்பு அப்படின்னு நாம பேசுகிற போதெல்லாம் ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாளை திராவிட முன்னேற்ற கழகம் நடத்துகிறது. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதத்துல பதினாலாம் தேதி ஹிந்தி திவாஸ் என்கிற பெயரில் இந்தியை எப்படி பரவலாக்குவது என்கிற அந்த நாளை வந்து ஒன்றிய அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்த நாள் நாம் அண்ணாவினுடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இப்போ இன்னைக்கும் மொழி போருக்கான அந்த தேவை இருந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா மொழியை திணிப்பதற்கான இந்திய அரசியல் சாசனம் என்னென்ன பிரிவுகளெல்லாம் வைத்திருந்ததோ அந்த பிரிவுகளெல்லாம் இன்னைக்கும் அப்படியே தான் இருக்கிறது. தமிழ்நாடு ஒரு விலக்கு வாங்கி வைத்திருக்கிறது. திமுகவை ஒரு வரியில டிஃபைன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா எக்ஸப்ஷன்ஸ்னு டிஃபைன் பண்ணலாம். திமுக எக்ஸப்ஷன் பார்ட்டி, எக்ஸப்ஷன்ஸ்ல வளர்ந்த பார்ட்டி, எக்ஸப்ஷனால் வாழுகிற பார்ட்டி. உதாரணத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அலுவல் மொழி சட்டத்தை எடுத்துட்டோம்னா அது எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தும். This law extend to whole of India except the state of Tamil Nadu. அந்த எக்ஸப்ட் the state of தமிழ்நாடுங்கிறதுக்கு பின்னால தான் திமுகவினுடைய வரலாறு இருக்கிறது. அந்த எக்ஸப்ட் the state of தமிழ்நாடுங்கிறதுக்கு பின்னாடி தான் திமுகவினுடைய தியாகமும் அதனுடைய தொடர்ச்சியும் பயணமும் இருந்துகிட்டு இருக்கு. அப்போ இன்னைக்கு வரைக்கும் இந்த எக்ஸப்ஷன் வாங்கி வச்சிருக்கிறோமே தவிர மற்ற பகுதிகளில் இந்தியா முழுமைக்கும் வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு வகைகளில் மொழி திணிப்பு நடவடிக்கைகள் இன்னைக்கும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கிறது. அப்போ தமிழன் தொடுத்த போர் அப்படிங்கிறது இன்னைக்கும் முடியலை அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஐந்து கட்டம் ஆறு கட்டம்ங்கிறதெல்லாம் தாண்டி இன்னும் நூறு கட்டங்களாகவும் இந்த போராட்டங்களை நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது.
ஆதிக்க இந்திக்கு எதிராக நூற்றாண்டு அனுபவங்களை கொண்ட நமக்கு ஐம்பத்தைந்து ஆண்டுகால ஆட்சி அனுபவம் இருக்கிறது. அதை வளர்ச்சியின் மாடலாக மாற்றிக் காட்டியிருக்கிறது dravidam model. இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்பது சுயநலமல்ல, பொதுநலம். தாய்மொழியை காக்கும் மான உணர்ச்சியும் தொடர்பு மொழியாக ஆங்கிலத்தை கற்று வளர்ச்சியை நோக்கி பயணிக்கும் சாதனையையும் செய்துள்ளது dravidam model. அந்த நிழலில் என்றென்றும் வெற்றி நாயகனாக இருப்பார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.